ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முரளி ஐடியா பண்ணி என்ன பண்ணுறாங்க, நகையை தூக்கி அபி பேக்கில் போட்டு விட்டுறாங்க. அவங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கையில அடுத்து சாமி கும்பிட்டுட்டு வந்து அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, வெளியில் கிளம்பணும், அவர் ரெடியாக இருக்க சொன்னார் அப்படின்னு நகையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தா அம்மா வாங்கி கொடுத்த நகையை மட்டும் காணோம் அப்படின்னு வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போச்சு அப்படின்னு தேடுறாங்க. ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். எப்படி காணாம போச்சு, என்னென்னு போச்சு, நான் காலையில் தானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் புலம்புறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் அம்மா இருந்துட்டு அபி மேலே பழிய போடுறாங்க. அபி தான் உன் ரூமுக்கு வந்தா, அவள் தான் கண்டிப்பாக எடுத்துருக்கணும், இந்த வீட்டில் அவளை தவிர வேற ஆளுன்னு யாரும் வரலை அப்படின்னு செம்மையாக பழி போடுறாங்க. அபி இருந்துட்டு ஐயையோ எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது, நான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு அடித்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி, ஆகாஷ் எல்லாருமே அபி அப்படிப்பட்டவங்க இல்லை, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அங்கே ராகவ் வர்றாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, சித்தி ஏன் சித்தி இப்பெல்லாம் அபி மேலே பழி போடுறீங்க, அபி அப்படிப்பட்ட பொண்ணே இல்லை, அந்த மாதிரிலாம் அவள் தப்பு பண்ணுற ஆள் இல்லை, நானும் அவளை கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன், வாய் பேசுவா அவ்வளோதான், மற்றபடி அந்த மாதிரி திருட்டு பழக்கம்லாம் அவகிட்ட இல்லை, கை சுத்தம் அவளுக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமாக அப்படி சொல்கிறாங்க, சப்போர்ட்டிங் பண்ணுறாங்க. ராகவ் அப்படி பேச பேச அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ள. ஆனாலும் வருத்தப்படுறாங்க எல்லாருமே, இப்படி அந்த சித்தி ப பழி போடுதே அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, உன் பேக்கை செக் பண்ணுவோம் அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அதில் எதுவுமே இல்லை. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி பெருமூச்சு விடுறாங்க. நான் எடுத்து வந்தால் தானே என் பேக்கில் இருக்கும் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் நாய் அங்கிட்டு வருது. அவங்க வீட்டு நாய் பார்த்தீங்கன்னா வாயில் கவ்விக்கிட்டு வருது அந்த நெக்லஸ், இந்தா இருக்கு இந்த நகை அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னா அபியோட பேக்லேருந்து எடுத்துருச்சு போல இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நகையை பார்த்தோன்னு வாங்கிக்கிறாங்க. அந்த இதை பார்த்து கொஞ்சுறாங்க. அபிக்கிட்ட போய் நல்லா கொஞ்சுது. பரவாயில்லையே இந்த நாய் உங்ககிட்ட நல்லா வந்து பழகிக்கிருச்சே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் அப்பா, இப்போ என் கூட நல்லா செல்லமாக ஆயிக்கிருச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் எப்படியோ நகை கிடச்சிருச்சே அப்படின்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. அடுத்து வந்து அபி சொல்லிடுறாங்க, இதுக்கு தான் நான் அந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொன்னேன், பார்த்தீங்களா எப்படி என் மேலே பழி போட்டுட்டாங்க அப்படின்ட்டு. விடுமா, அவள் ஏதோ அவளை பற்றியும் தெரியாதா, அவள் சொல்கிறதுக்கெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நாங்கள்லாம் உன் மேலே சந்தேகப்பட்டோமா, அதை பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான், ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எல்லாருமே என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னு ராகவ் பார்த்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ராகவ் தான் மேலே நம்பிக்கை வச்சதை பார்த்து ரொம்ப பூரிச்சு போகிறாங்க அபி. உண்மையிலே இந்த டென்ஷன் பார்ட்டி நம்ம மேலே பழி போட்டிருக்கலாம், ஆனால் நம்மளை அவர் எதுவுமே சொல்லலை, நம்மளோட நேர்மையை பார்த்து உண்மையாகவே நல்லா பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி. அடுத்து வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் போய் அம்மா வீட்டில் போய் எல்லாத்தையும் இங்கே நடந்தது சொல்கிறாங்க. என்ன அபி சொல்கிற, உன் மேலே திருட்டு பட்டம் கட்டிட்டாங்களா, அவளை சும்மா விட்ட, அட ஆகாஷ் அம்மா அப்படி பண்ணிட்டாங்க, குட்டி பாசோட அம்மா தான், மற்ற யாருமே என்னை எதுவுமே சொல்லலை, எல்லாரும் என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க தெரியுமா, பாட்டி, அக்கா, அஞ்சலி மேடம், ஏன் அந்த டென்ஷன் பார்ட்டியே என் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக பேசினாங்க, உனக்கு தெரியுமாக்கா, எனக்கு உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அங்கே வர்ற முரளி இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம காண்டாகிறாரு. என்னது உங்கள் மேலே திருட்டு பழி போட்டாங்களா, இதுக்கு தான் சொன்னேன் அபி, அந்த வீட்டுக்கு போக வேணாம், பணக்காரவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க வைப்பாங்கன்னு, என் பேச்சை எங்கே அபி நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் என்னமோ இவங்களோட சொந்த குடும்பம் மாதிரி பயங்கரமாக ஆதிக்கம் பண்ண பார்க்குறாங்க.
ஆனாலும் அபி ஸ்டடியாக இருக்காங்க, அங்கே போய் தான் தீருவேன் அப்படின்னுட்டு. ஏன்னா பாட்டியோட அன்பு அப்படி. அதை விட ஆகாசும் ராகவும் ஒன்று அணுவும் ஒன்று சேரணும் இல்லையா, அந்த இதுக்காண்டி அங்கே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதனால என்ன, அந்த வீட்டில் எல்லாருமே என் மேலே பாசமாக இருக்காங்க, நம்பிக்கையாக இருந்தாங்க, அது போதும் எனக்கு அப்படிங்கிறாங்க அபி. முரளி தனக்கு தானே புலம்பிக்கிறாங்க, அடச்சே நம்ம ஒரு திருட்டு பழி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வீட்டு பக்கத்து போக விடாமல் பண்ணலாம் அபியை அப்படின்னு பார்த்தா எல்லாரும் இவன் மேலே நம்பிக்கை பாராட்டு பத்திரங்களா அனுப்பி பண்ணிட்டாங்களே. ஆகாஷ் அம்மா மட்டும்தான் இவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் பண்ணியிருக்காங்க, மற்ற எல்லாரும் இவன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களே, இந்த நாய் வந்து கெடுத்து விட்டுருச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன முரளி சார் அப்படியே ஏதோ மாதிரி புலம்புறீங்களே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படியெல்லாம் உங்க உங்க மேலே பழி போட்டிருக்காங்களே அப்படின்னு வெறியில் இருக்கேன், அவங்க மேலே எனக்கு கோவத்தில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க தம்பி, அதனால என்ன அப்படின்னு அபி அத்தை சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. என்ன பண்ணணும்னு அடுத்த யோசனையை ஆரம்பிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.